நண்பா. வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா, நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸ்ஸிங் போட்டுட்ருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸ்ஸிங் போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு சூழ்நிலாம் அடுத்த சூழல் நம்ம தொடர் வெற்றி எடுத்துடலாம் நண்பா. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும். நம்ம சேனலில் புதுசாக ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நம்ம தொடர்ந்து வீடியோ போடுறோம், இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுவோம் நண்பா. அதில் தொடர் வெற்றி நம்ம எடுக்கலாம். மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், லைக் பண்ணி வச்சு லைக் போடுங்க நண்பா, கமெண்ட் பண்ணுங்க நண்பா. நம்ம ரெண்டு அஞ்சு ரெண்டு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் போட்டிருக்கோம் பாருங்க. ஒரு மணி டியர் ஆல் போர்டு போட்டிருக்கோம். போர்டு பாருங்கள், மூணு அஞ்சு பி போர்டு மூணு அஞ்சு ஆல் போர்டு எட்டு மூணு ஏபிஏசி பிசி பாருங்கள், எட்டு அஞ்சு மூணு அஞ்சு எட்டு ஜீரோ மூணு ஜீரோ எட்டு எட்டு நாலு ஜீரோ நாலு அஞ்சு ஒன்பது ஜீரோ ஒன் ஒன்பது அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு மூணு மூணு ஜீரோ மூணு அஞ்சு எட்டு அஞ்சு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங்க பாருங்கள், மூணு ஒன்பது நாலு ஜீரோ மூணு ஒன்பது அஞ்சு ஏழு ஏழு மூணு மூணு நாலு மூணு மூணு அஞ்சு ரெண்டு ரெண்டு எட்டு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ஜீரோ எட்டு ஒன்பது அஞ்சு மூணு அஞ்சு ஜீரோ மூ அஞ்சு ஜீரோ மூணு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போடலாம் நண்பா. இனி ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அதாவது இந்த மெத்தடு இருந்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கணிப்பில் இந்த நம்பர்ஸ் வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டுருங்க. நம்ம தொடர் வெற்றி எடுக்கிறப்போ நீங்கள் அதுக்கப்புறம் ப்ளே அதிகமாக பண்ணுங்க நண்பா. அது மட்டும் கம்மியாக ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு நாலு ஜீரோ ஆல் போர்டு நாலு மூணு ஏபிஏசிபிசி பாருங்க நாலு அஞ்சு நாலு ஜீரோ நாலு மூணு அஞ்சு மூணு ஜீரோ எட்டு அஞ்சு எட்டு மூணு ஆறு எட்டு ஆறு நாலு ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று ஒன்று அஞ்சு நாலு அஞ்சு அஞ்சு நாலு நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு ரெண்டு அஞ்சு நாலு ஒன்று ஜீரோ நாலு அஞ்சு எட்டு நாலு ஜீரோ எட்டு ஒன்பது ஒன்று ரெண்டு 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 ஏழு. எனக்கு ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா மூணு ஜீரோ ஏழு நாலு அஞ்சு எட்டு நாலு ஜீரோ நாலு ஒன்பது நாலு எட்டு எட்டு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. நம்ம இப்போ ஒன்று விட்டு ஒரு நாள் தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். நேற்று நம்ம வீடியோ போடவே இல்லை நண்பா. நேற்று ஏன்னா வெளில வந்து போகிற வேலை இருந்துச்சு, அதனால் வீடியோ போட முடியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஆறு மணி கெஸிங்க்கு நண்பா பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஜீரோ ஒன்று ஆல் போர்டு அஞ்சு ஜீரோ ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஜீரோ ஒன்று ஜீரோ ஆறு ஒன்று ஆறு ஜீரோ நாலு அஞ்சு நாலு.
மூணு மூணு நாலு அஞ்சு ஒன்பது அஞ்சு ஜீரோ ஜீரோ. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு ஜீரோ ஏழு அஞ்சு ரெண்டு அஞ்சு ஏழு. எனக்கு பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜீரோ ஒன்பது ஒன்று ஜீரோ நாலு ஆறு அஞ்சு நாலு ஆறு ரெண்டு ஆறு ஜீரோ ஜீரோ ஒன்று ஆறு ஒன்பது அஞ்சு ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது ஆறு ஒன்பது மூணு ஜீரோ ஜீரோ நாலு ஒன்று அஞ்சு நாலு எட்டு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது நண்பா. ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் உங்கள் நான் உங்களுக்கு மெத்தடு ஒன்று சொல்லி கொடுத்துருப்பேன், போன வீடியோவில் மெத்தடு ஒன்று சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த மெத்தடே ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் நண்பா எடுத்திருக்கேன், பார்க்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கான டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். பி போர்டு நாலு ஒன்பது, ஆல் போர்டு நாலு அஞ்சு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஒன்பது அஞ்சு நாலு அஞ்சு ஒன்பது ஜீரோ நாலு ஒன்று ஒன்பது ஜீரோ நாலு ஆறு ரெண்டு அஞ்சு ஏழு அஞ்சு மூணு ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ஒன்று ஆறு ஆறு அஞ்சு அஞ்சு ஆறு. எனக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ஒன்று ஜீரோ ஒன்று ஆறு அஞ்சு மூணு ஒன்று ஒன்று ஜீரோ மூணு ஒன்பது ஜீரோ மூ ஆறு நாலு ஒன்று ஆறு நண்பா. பா எனக்கு ஸ்ட்ரா பாக்ஸில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று மூணு நாலு எட்டு ஆறு ஒன்பது அஞ்சு ஒன்று ஜீரோ நாலு அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. நம்ம வாய்ஸு கொஞ்சம் டல்லாக வரும் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு செல்லு ஓரளவுக்கு ப்ராப்ளம் ரெடி பண்ணியாச்சு. இன்னுமே நம்ம தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது நண்பா. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. எல்லாருமே நல்ல வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. நல்லா வாழ்த்து பெற வாழ்த்துக்கள் நண்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.